குறிப்பிட்டு சஃபி சுலைமான் சொன்னதில் வந்து பல மொழிகள் வந்து பல்வேறு மாநிலங்களில் வந்து அளிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத தொடங்கி பத்திரிகையாளர் லட்சுமி அவர்கள் குறிப்பிட்டதை போலவே வந்து இது தேவையில்லாமல் தொடர்ச்சியாக வந்து பாஜக இதை வந்து அடுத்தடுத்த கட்டத்துக்கு நோக்கி நகர்த்திட்டே போகிறாங்க அப்படிங்கிறாங்க. உங்களுடைய பதில் என்னவா இருக்கு?
இன்றைக்கு தாய்மொழி நாள், அதனால தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் என்பதை நான் பதிவு செய்கிறேன். ஆஹ் நம்ம நண்பர்கள் பேசினாங்க, அதாவது இந்த கல்விக் கொள்கையை அரசியல் செய்கிறார்கள் அப்படின்னு சொன்னாங்க. ஆஹ் உண்மையிலேயே நீங்க ஆழமா பாத்தீங்கன்னா, அதாவது அவங்களுக்கு புதிய கல்விக் கொள்கையா அல்லது தேசிய கல்விக் கொள்கையா அப்படிங்கிறதுல குழப்பம் இருக்கு. மும்மொழி கொள்கையா அல்லது இந்தி திணிப்பா என்பதிலே குழப்பம் இருக்கிறது. ஆஹ் நீங்க மறுபடியும் அறுபத்தெட்டை நினைவுபடுத்தாதீர்கள், அறுபதை நினைவுபடுத்தாதீர்கள் அப்படின்னு மிரட்டுவது இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை நினைவுபடுத்துவதாக இருக்கிறது. இந்தி திணிப்பு இருந்தா தானே இந்தி எதிர்ப்பு வரும். இந்தி திணிப்பே இல்லை, அது திரும்ப திரும்ப சொல்றோம், திரும்ப திரும்ப சொல்றோம், Hindi திணிப்பே இல்லை.
Hello,
உங்களுடைய இணைப்பு வந்து பேசுங்க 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 தொடர்ந்து தொடர்ந்து பேசலாம்.
can I call back? Can I call back in an hour?
நீங்கள் பேசுங்க, பேசலாம்.
அதாவது அதனால இன்றைய தினம் ஒரு முக்கியமான நன்றியை நான் வந்து மத்திய கல்வி அமைச்சர் dharmendra pradhan அவர்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். பெரும்பான்மை தமிழ் மக்களும் அவ்வாறு தான் இருக்கிறாங்க, அந்த மனோநிலையில் தான் இருக்காங்க. அதாவது தமிழை பற்றி அவர் குறிப்பிடுகிற பொழுது தன்னுடைய மூன்று பக்க கடிதம் அது இரண்டு
அந்த கடிதத்துல மிக தெளிவா ஆஹ், அதாவது தமிழ் மொழி தமிழ் மொழி அவருடைய கலாச்சாரம் இரண்டும் உலகளாவிய எட்டர்னல் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்கிறார்.
இந்த பிரதமர் மோடி தலைமையிலான ஆட்சி காலகட்டங்களில் தமிழும் திருக்குறளும் எந்த அளவுக்கு எடுத்து செல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பட்டியலிட்டு இருக்காரு.
தமிழ் லாங்குவேஜ் அண்ட் கல்ச்சரை இல்ல இல்ல சார், திருக்குறளையும் தமிழையும் சொல்றதுக்கு வேற, யாதுமுறை யாவும் சரி பாடுவது வேற, ஆஹ் திருக்குறளை பற்றி பேசுவது வேற.
சரி, ம்
ஒட்டுமொத்த தமிழ் மொழியும் தமிழ் கலாச்சாரமும் உலகளாவியது, அழிவில்லாதது அப்படிங்கிறத அவருடைய கடிதத்துல குறிப்பிட்டிருக்காரு.
சரி, ம் ம்
அது பொன்னெழுத்துகளால் பொறிக்கப்பட வேண்டிய வார்த்தை. அது நீங்க பாருங்க எவ்வளவு பெரிய ரெகக்னேஷன். அது அழிவில்லாத மொழி, உலகளாவிய மொழி, தமிழ் கலாச்சாரமும் தமிழ் மொழியும் உலகளாவியது, அழிவில்லாதது அப்படிங்கிறத நீங்க அடிப்படைக்கு பாருங்க.
அப்ப தேசிய மொழி ஆக்கிருங்க சார். தேசிய மொழி ஆக்கிடலாமே, அதை ஏன் ஆக்க மாட்டீங்க?
இது எவ்வளவு பெரிய அங்கீகாரம். ஏன்னா அதனால இப்ப தமிழ் மொழியை உத்தரப்பிரதேசத்துல கற்றுக் கொடுப்பதற்கான ஒரு வாய்ப்பு. ஊப்பியில இருக்கிறவங்க ஊப்பியில இருக்கிறவங்க இந்தியை கற்றுக்
ஓ, நல்ல சாப்பாடு போடுங்க சார் அங்க இருக்க பிள்ளைகளுக்கு
முடிக்கட்டும் முடிக்கட்டும்
கொடுப்பதற்கான வாய்ப்பு.
முதல்ல.
மேம் அங்க
சப்பாத்தியும் உப்பும் கொடுக்கறத விட்டுட்டு.
சார் அதெல்லாம் நீங்க பண்ண வேணாம்.
சார் முடிக்கட்டும் ப்ளீஸ்.
எப்ப நீங்க எல்லாம் பேசும்போது நான் கேட்காம தான் இருப்பேன்.
Safi sir,
இல்ல தமிழை வந்து நீங்க தேசிய மொழி ஆக்கிட்டாலே போதும்,
இல்ல சார், கொஞ்சம்
Safi sir, Safi sir முடிக்கட்டும் அவரு.
எல்லாம் தானா நடந்துரும், எதுவுமே பண்ண வேண்டாம்.
கொஞ்சம் நான் பேசிடுங்க, கொஞ்சம் பொறுமையா இருங்க.
ஓகே பேசுங்க பேசுங்க, தொடருங்க தொடருங்க.
அதனால அதாவது தேசிய கல்விக் கொள்கை இருபது இருபது என்பது சர்வ சிக்ஷா அபியான், சமக்கர சிக்ஷா அபியான், பிஎம்சி இதெல்லாம் இணைந்த ஒரு கல்விக் கொள்கை.
இதெல்லாம்
இந்த கல்விக் கொள்கை என்பது மாநில அரசுக்கும் மத்திய
அதே மாத்தி சொல்லிட்டாரு.
இடையிலான ஒரு ஒப்பந்தப்படியானது. இந்த ஒப்பந்தப்படி ஏற்றுக்கொண்டால்தான் நீதியை விடுவிக்க விடுவிக்க முடியும் என்பது சரத்து.
இல்ல அது வந்து ஒரு மிரட்டலா மாறிடுது அப்படிங்கிறாரு. இப்ப முதல்வர் பேசும்போது சொல்றாரு,
ஏங்க ஒபே ஆர்டர் என்பது மிரட்டலா சார்?
முதல்வர் என்ன சொல்றாருன்னா,
கலெக்டர் தாசில்தார் உத்தரவு போறாரு, அந்த உத்தரவு வந்து மிரட்டலாக முடியுமா? ஒரு தாசில்தார் வந்து விஓ உத்தரவு போறாரு, அது வந்து மிரட்டலாக முடியுமா?
இல்ல கம் கம்பாரிசன் எப்படி சார் போகுது? அது அது தப்பு இல்லை. அது இல்ல கடலூர்ல வந்து முதல்வர் பேசும்போது என்ன சொல்றாருன்னா, கல்வியை வந்து அரசியலுக்காக நீங்க தான் பயன்படுத்திட்டு இருக்கீங்க அப்படிங்கிறாரு
நீங்க சார் முதல்ல நாங்க வரி கொடுக்க மாட்டோம் சார். இது மும்மொழி கொள்கையா இந்தி திணிப்பா என்கிறதே குழப்பம் உங்களுக்கு இருக்கு.
சார். அதன்
ஏதோ ஒரு இந்திய லாங்குவேஜா அவங்க சொன்னாங்க ஐம்பத்தி ஆறு மொழிகளை ஆஹ் இந்தி வந்து செரிச்சிருச்சு அப்படின்னு. சார் பத்தாயிரம் ஆண்டுகள் வயது வானது சார் தமிழ. தமிழ்
சிறுமி என்று செயல் மறந்து வாழ்த்துவோமே அப்படிதான் பாடிருக்கு. தமிழுக்கு அழிவு இல்லைங்க. அதாவது உலகத்துல ஏழு மூத்த மொழிகள்ல எகிப்து, ஹீப்ரு, லத்தீன், கிரேக்கம், சீன
திராவிட நல் திருநாடு.
சமஸ்கிருதம், தமிழ் ஏழுதான் உலகத்துல ஆக சிறந்த ஏழு தொன்மையான மொழிகள். இதுல உயிரோடு இருக்கிற வழக்கில இருக்கக்கூடிய அனைத்து இடங்களிலும் நீக்கமர நிறைந்திருப்பது நம்முடைய அன்னை தமிழ், தாய் தமிழ் அப்படிங்கிற பெருமைப்படுங்க.
இல்லை இப்ப நீங்க நீங்க சொல்லக்கூடிய இருமொழி கொள்கை இல்ல மும்மொழி கொள்கை சார்ந்த விஷயங்கள்ல இன்றைய தினம் Anbil mahesh பொய்யாமொழி அவர்கள் வெளியிட்ட அந்த பேசின விஷயங்கள்ல இருமொழி கொள்கையினுடைய வெற்றி வந்து எந்த அளவுக்கு இரு இருந்திருக்கு தமிழ்நாட்டில் அப்படின்ட்டு மிகப்பெரிய ஒரு பட்டியலை போடுறாருல. எங்களுக்கு இரு இருமொழி கொள்கையே போதும், நீங்க ஏன் மும்மொழி கொள்கையை திணிக்கிறீங்க அப்படிங்கிறாரு.
என்ன
தான் வெற்றியா? அப்பா என்று அழைப்பதற்கு டாடி என்று அழைப்பதுதான் வெற்றியா? பஸ் ஸ்டாண்டுன்னு சொல்றதுதான் வெற்றியா?
இல்ல அவ நீங்க அப்படி ரொம்ப சுருக்காதீங்க. அப்பாங்கிறது வந்து டாடி அழைக்கிறது இல்லை.
நான் சொல்லுங்க சார்.
அவர் என்ன சொல்றாருன்னா, இஸ்ரோல தொடங்கி அமெரிக்கா வரைக்கும் பல்வேறு நாடுகள்ல முக்கிய பொறுப்பில் இருக்கிறவங்க எல்லாருமே இந்த இருமொழி கொள்கையில படிச்சவங்க தான்.
இல்ல இல்ல சார், நீங்க இஸ்ரோ நாராயணன் ஹிந்தி தெரியுமா தெரியான்னு தயவு கேட்டு பாருங்க சார்.
ம்
தமிழ்நாட்டிலிருந்து மொத்த வணிகர்கள் வடநாட்டுல போயிட்டு தொழில் செய்ய முடியல சார். நீங்க அதை புரிஞ்சுக்கங்க. அரசியல்வாதி அரசியல் பண்ண முடியல, அதிகாரிகள் தன்னுடைய அதிகாரத்தை செலுத்த முடியல.
சரி
அது மாதிரி வியாபாரிகள் வியாபாரம் பண்ண முடியல.
ம்
அதெல்லாம் நீங்க தமிழ்நாட்டுக்கு வெளியில போனதான் அந்த கஷ்டம் தெரியும். இங்க குண்டு சட்டிகள் குதிரை ஓட்டிட்டு இருக்கிறவங்களுக்கு அந்த கஷ்டம் தெரியாது. நாம ஒன்றும் சுமை இல்லைங்க, தயவு செய்து புரிஞ்சுக்கங்க. இது வந்து சுமை இல்லை. கட்டாயமாக தமிழை கற்றுக் கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறது வந்து தமிழ் வளர்க்கிறதா இல்லையா? அதற்கு பிறகு ஏதேனும் ஒரு இந்திய மொழி, அது மலையாளமோ தெலுங்கோ கன்னடமோ துளுவோ ஏதேனும் ஒரு இந்திய மொழியை நீங்க தக்கவை தளர்த்துவாங்க சார்.
ம்
செத்து போன மொழிகள் நீங்க சமஸ்கிருதம் கூட செத்து முடிச்சுதான் தக்கவை தான் தலைக்கும்
இல்லை, இன்னொரு மொழி படிக்க வைக்கிறது மேடம் சொன்ன மாதிரி ஒரு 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 சுமையா மாறிடுது அப்படிங்கிறாங்க. குறிப்பிட்ட Anbil mahesh பொய்யாமொழி அதான் சொல்றாரு, மாணவர்களுடைய அறிவாற்றல் சுமையா வந்து மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, நடைமுறை சிக்கலா இருக்குங்கிறாரு.
சார். அப்ப ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு லட்சம் மாணவர்கள் சிபிஎஸ்சி போர்டுல படிக்கிறாங்க. யாரு? உதயநிதி நடத்துற ஸ்கூல்ல, விஜய் நடத்துற ஸ்கூல்ல, திருமாவளவன் நடத்துற ஸ்கூல்ல,
ஐயோ
சார், மத்திய அரசினுடைய அனுமதி
இந்த மாதிரி சிபிஎஸ்சி
சார், அது
அனுமதி பெற்று அந்த
போர்டுல
அததான் அதையும் சேர்த்து மாத்த சொல்றோம்.
பள்ளிகளாக நடக்குது சார்.
இல்லைங்க.
அதையும் சேர்த்து மாத்திருங்க. சிபிஎஸ்சில ஹிந்தி வேண்டாம்னு சொல்லிடுங்க.
அங்கே நடத்துற பள்ளிகள்ல ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ஆறு லட்சம் மாணவர்கள் படிக்கிறாங்க.
அததான் சொல்றோம்.
அது சுமைதான் படிப்பாங்களா
ஐம்பத்தி ஆறு லட்சம் பேரா தமிழ்நாட்டில்?
இல்ல, அந்த நம்
சார்?
அவ்வளோலாம் கிடையாதுங்க.
நம்பர்ஸ்ல வந்து இரண்டு
வாய்ப்பு வசதி
சும்மா கதைங்க.
மூன்று நாட்களா சிக்கல் இருக்கு.
இல்லாதவங்க தான் சார் அரசு பள்ளிக்கூடங்களுக்கு வர்றாங்க.
ஆயிரத்தி எண்ணூறு ஸ்கூல் தான்
எல்லா அப்பாவும் அம்மாவும் சிபிஎஸ்சி போர்டுல படிக்க வைக்க தான் ஆசைப்படுறாங்க.
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சிபிஎஸ்சி ஸ்கூல் ஸ்கூலோட எண்ணிக்கை என்ன சார் சொல்லுங்க சார்.
வாய்ப்பு வசதி இல்லாதவங்க தான் அரசு பள்ளிக்கூடத்துக்கு வர்றாங்க.
நீங்க ஐம்பத்தி ஆறு லட்சங்கிறீங்க
அரசு பள்ளிக்கூடத்துல இலவசமா ஒரு லெட்டர் ஒட்டி விட்டா உங்களுக்கு என்ன பிரச்சனை?
ஏதாவது ஒண்ணு அடிச்சு விடுறது தானே வந்து
சார். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சிபிஎஸ்சி பள்ளிகளுடைய எண்ணிக்கை எவ்வளோன்னு சொல்லுங்க. நீங்க ஐம்பத்தாறு லட்சம் மாணவர்கள்
ஐம்பத்தி ஆறு லட்சம் மாணவர்கள் சார்.
எங்க சிபிஎஸ்சில படிக்கிறாங்களா?
ஐம்பத்தி ரெண்டு லட்சம் மாணவர்கள் வந்து தனியார் பள்ளி அரசு பள்ளியில ஐம்பத்தி ரெண்டு லட்சம் சார்.
இந்தியா முழுக்க சொல்றாரு அவர்.
நீங்க வெரிஃபை பண்ணிக்கீங்க. அரசு பள்ளியில ஐம்பத்தி ரெண்டு லட்சம், நாலு லட்சம் கூடுதலா ஐம்பத்தி ஆறு லட்சம் பேர் தனியார் பள்ளிகள் தான் படிக்கிறாங்க சிபிஎஸ்சில. அவரு மெட்ரிக் எல்லாம் எல்லாமே வந்துருச்சு. மெட்ரிக்கில் சேர்ந்து தான் சொல்றேன்.
சிபிஎஸ்சியில் கிடையாது.
மெட்ரிக் சிபிஎஸ்சி மெட்ரிக் போறதுல கிடையாது. சமச்சீர் கல்வியை தான் மாத்திருக்காங்க. பாத்திரம் தான் மாறி இருக்கு, சாப்பாடு ஒண்ணுதான். ஆனா மெட்ரிகுலேஷன் போர்டிங் தான் செயல்பட்டு இருக்கு. அங்கே எந்த வேலையுமே இல்லை. அந்த ஆஃபீஸ் திறந்துருக்கு, அதிகாரிகள் வந்துட்டு போயிட்டு இருக்காங்க. அதனால செயல்பாடுல தான் இருக்கு. மெட்ரிகுலேஷன் கிடைக்காச்சு, சமச்சீர் கல்வி கொண்டாந்தாச்சு. ஆனா மெட்ரிக் போர்டு போறீங்கன்னா அதனால
சரி சார். திரு புரட்சி கவிதாசன் உங்களோட இறுதிக்கட்ட பார்வை பல்வேறு விஷயங்களை குறிப்பிட்டிருக்காரு, நீங்க பேசுனதுக்கும் பதில கொடுத்துருக்காரு.
அதாவது முதல்ல இந்த பிளாக்மெயில் பண்றது, மிரட்டுறது, கட்ட பஞ்சாயத்து பண்றாங்க அப்படிங்கிறது இதெல்லாம் முதல்ல தடித்தனமான வார்த்தைகள்ங்க.
உங்க வேலை. கட்ட பஞ்சாயத்தா?
இல்ல, கட்ட பஞ்சாயத்துன்னு யார்
நான்
அதெல்லாம் இங்க
சொன்னான்னு தெரியல
ஒரு மத்திய அரசு இல்ல இல்ல ஒரு மத்திய அரசு ஒரு மத்திய அரசு மாநில அரசுக்கு கொடுக்கக்கூடிய அறிவுரைகள்,
சொல்றதே இல்லை. அதான் சொல்றேன், திரும்ப திரும்ப நீங்க பொய்யை மட்டும் சொல்றீங்கண்ணே. இங்க பொய் சொல்றதே வர்றீங்க.
சார்.
அந்த அறிவுரைகள் பொறுத்து விமர்சனங்கள் இருக்குன்னா தாராளமா நீங்க அதை வெளிப்படுத்தலாம்.
இல்ல, மாநில அமைச்சர் வந்து ஒரு பனிரெண்டு விஷயங்களை சொல்லியிருக்காருல்ல, அது வந்து நீங்க சொன்னதுக்கு அடிப்படையில் ஓகே
ஆனா அதுக்கான வார்த்தைகளை வந்துட்டு இல்ல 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 அதுதான் அதை சொல்ல வரேன், நான் சொல்லுறேன். அதாவது அமைச்சர் சொன்ன பன்னிரண்டு விஷயங்களும் காலம் கருதி நான் சுருக்கமா சொல்றேன், அது எல்லாமே நடைமுறை சிக்கல்கள்.
சரி. ம் அதான் அது அதான் சார் அவரும் சொல்றாரு.
அந்த அந்த மொழி கொண்டு வந்தா ஆஹ் நடைமுறை சிக்கல் தான் சொன்னாரு. நான் என்ன கேட்கிறேன், மூன்றாவது மொழி தேவையா இல்லையாங்கிறத முதல்ல தீருங்க. முதல்ல தத்துவார்த்த பிரச்சனைக்கு வாங்க, அடுத்து நடைமுறை பிரச்சனைக்கு வாங்க. முதல்ல மூன்றாவது கொள்கையை நீங்க மூன்றாவது மொழியை ஏத்துக்கிட்டா இதெல்லாம் வரும் அப்படின்னு ஹைப்போதெட்டிக்கல் டேட்டா பேசாதீங்க, அனுமானத்தின் அடிப்படையில் பேசாத.
இல்ல சார், இப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய
முதல்ல நடைமுறைப்படுத்துங்க சார்.
அனுமானமே இல்லையே சார்.
ஆத்தென்டிக்கா தான் பேசுறீங்க
நீங்க நீங்க
இல்ல இல்ல
யாருக்கு அனுமானம்? நீங்க தான் அனுமானத்துல இருக்கீங்க.
தொட்டது தொண்ணூறுக்கும் நீங்க தொட்டது தொண்ணூறுக்கும்
இப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசாங்கம் திமுக அரசாங்கம், அதற்கு அடுத்ததாக அதிமுக இருந்துச்சு.
அனுமானத்துல கூட ரொம்ப பகுமானத்துல இருக்கீங்க.
அதிமுக இல்லாமல் மற்ற எல்லா கட்சிகளும் என்ன சொல்றாங்கன்னா இருமொழி கொள்கை போதும் அப்படிங்கிறாங்க.
ஏங்க
பாஜக மட்டும்தான் மும்மொழி கொள்கை வேணுங்கிறீங்க.
இல்லைங்க சார், இல்லைங்க, நானே சொல்றேன் சார், சொல்றேன் சார்.
சோ நீங்க அது
நீங்க ஒண்ணு, நீங்க வந்து ரெஃபரண்டம் நம்மளுடைய நண்பர் சொன்னாங்க, நீங்க பொது வாக்கெடுப்பு நீங்க நடத்துங்க, மூன்றாவது மொழி தேவையா இல்லையா அப்படிங்கிறத நீங்க அனைத்து விஷயத்துக்கும் சுட்டி காட்டக்கூடிய அறிவாசன் அம்பேத்கர் வந்து சமஸ்கிருதத்தை இந்தியாவின் தேசிய மொழியாக்கன்னு சொன்னார். ஒரு
எங்க
சொல்லவே இல்லைங்க.
கருத்துல
சொன்னாரு?
நோ.
இதுவும் பொய்,
சமஸ்கிருதம் இந்தியாவில் இருக்கிற
உலக மகா பொய்யுங்க.
இதுவும் பொய்.
அனைத்து
சார்.
மூணு மூணு விவாதம்
இதெல்லாம்
சமஸ்கிருதத்தை அவர்
வந்து அதை
பொய்ய வந்து
என்னைக்கு ஏத்துக்கிட்டதே இல்ல.
மறுக்கிறாங்க சார்.
பொய்ய வந்து சரணமாக
ஏங்க
சமஸ்கிருதம் இந்தியாவின்
பேசாதீங்க.
மூட்டை கட்டி ஒரு பொய்ய சொல்றீங்களே,
அனைத்து மொழிகளிலும்
பொய்,
புரட்சி மறட்சி
கலந்திருக்கிறது அப்படின்னு சொன்னாரு.
இதுவும் பொய்
ஆயிட்டேன்.
அதனால சோசியல் இன்டெகிரிட்டி, நேஷனல் இன்டெகிரிட்டி
இல்லவே இல்லை.
சார்.
வரணும்னா
அம்பேத்கர் சொன்னதெல்லாம் திரிச்சு சொல்லாதீங்க.
அம்பேத்கரை நான் நிறைய இந்த மாதிரி தவறான இது
சரி,
பின்னால் அடுக்கி வச்சிருக்க புத்தகங்களை
உங்க பல்கலைக்கழகம் ஆர் எஸ் எஸ்
நீங்க அம்பே
புத்தகமாவது படிக்க
பல்கலைக்கழகத்தை தான்
அதாங்க
சொல்லுங்க சார்.
உருவாக்கி
சார்,
அம்பேத்கர்
வாந்திய
வாய்ஸ்
இந்தியை
பரப்புறீங்க.
ஃபார்வர்டு
இல்ல,
அம்பேத்கர் இந்தியை தேசிய மொழியாக்கணும்னு சொன்னாரு.
இல்ல சமஸ்கிருதம் சொன்னீங்க சார்.
சொல்லல
மொழிகள்
இப்போ
சொல்லல
மூணா
மாநிலங்களை
சொல்லல
சார்
பிரித்தால்
சொன்னாரு.
ஒரே நிமிஷம்,
சொல்லல சொல்லவில்லை, சொல்லவே இல்லை, சொல்லவே இல்லை.
மீண்டும் சமஸ்தானங்கள் இந்தியாவில உருவாகும் என்று சொன்னாரு. அதனால இந்தியா ஒற்றுமையாக இருக்க வேண்டுமானால் இந்தி தேசிய மொழியாக சொல்லியிருக்காரு.
சொல்லணும் இல்ல, பொய் சொல்றாரு சார் அவர் லைவ்ல.
நான் வந்து அம்பேத்கருடைய
நான் நான் இன்டர் பண்றேன் சார். ஒரே நிமிஷம்,
உடனே
புத்தகம் இருக்குது,
ஒரே நிமிஷம் சார்,
தவறு, இது உடனே
விவாதத்தை வச்சுக்குவோம்.
ஒரே நிமிஷம்,
இன்டரப்ட்
நீங்க ஒரு
ஒரே நிமிஷம் நில்லுங்க சார்.
தவறுனா அந்த ஆடியோ பிளாக் பண்ணுங்க.
நாளும் தேதி சொல்லுங்க, நான் ஒரு நாளும் தேதி சொல்லுங்க,
தவறு அவர் சொல்றது, அவர்
திரு
நான்
பொய்.
திரு புரட்சி கவிதாசன், நீங்க வந்து ஒரு ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடி என்ன சொன்னீங்கன்னா சமஸ்கிருதத்தை வந்து தேசிய மொழி ஆக்கணும்னு சொல்லி அம்பேத்கர் சொன்னாரு.
அம்பேத்கருடைய புத்தகத்தை வச்சுட்டு போறேன், நேரா பேசுவோம்.
நீங்க இப்ப அடுத்ததே வந்து
அதை எடுத்து காமிக்க சொல்லுங்க. போ
ஆமா
ஹிந்திங்கிறீங்க.
காமிங்க, அதை அது காமிங்க.
சார், சமஸ்கிருதம் வந்துட்டு தேசிய மொழியாக்கிறதுக்கான தகுதி படைத்த மொழி அப்படின்னு அம்பேத்கர் சொல்லிட்டு சமஸ்கிருதம் எல்லா மொழிகளிலும் கலந்துருச்சு.
இல்ல நீங்க காமிட்டு பேசுங்க, சும்மா வாயில இருந்து பேசக்கூடாது, காமிங்க. ம். ஏங்க அம்பேத்கரே சமஸ்கிருதம் கத்துக்க விடலைங்க, லண்டன்ல போய் கத்துக்கிட்டாருங்க அவரு, ஒரு
தமிழ்ல கலந்துருக்கு, ஹிந்தியில கலந்துருக்கு,
சரி
தனியார் இதுல.
ஹிந்தியில கலந்துருக்கு, மலையாளத்துல கலந்துருக்கு, கன்னடத்துல கலந்துருக்கு, துளுல கலந்துருக்கு, ஒரியாவில கலந்துருக்கு, குஜராத்தி, மாற்றி, ஊட்டி அனைத்து
அவர் தான் புட்டு புட்டு வச்சாரு சமஸ்கிருதத்துல உள்ள எல்லா விஷயத்தையும்.
இதெல்லாம் உங்கள்கிட்ட மட்டும் சொன்னாரா சார்?
மொழிகளிலும் கலந்திருக்கிறது.
இதெல்லாம் உங்ககிட்ட மட்டும்
எனவே இந்தியாவுல
சரி சார்,
சொன்னார் போல அவரு.
சமஸ்கிருதம்
அதையும் சொல்லுவீங்க,
அவரையே கொல்ல துணிந்த இயக்கம்.
தனித்த மொழி இல்ல, அனைத்து மொழிகளிலும் ஸ்பார்க்கிள் பண்ணிருக்கு.
அதையும் சொல்லுவீங்க நீங்க.
முடிச்சிருக்கணும் வர வர. ஓகே சரி
அதனால சமஸ்கிருதத்தை நாம திணிக்க வேணாம். ஹிந்தி வந்து ஐம்பத்தி ஒரு கோடி பேரு பேசுறாங்க, அதனால இந்திய தேசிய மொழியாக்கணும்னு அம்பேத்கர் சொன்னாரு.
சரி ஓகே, நன்றி நன்றி
எந்த இந்திய சார்,
அம்பேத்கருடைய மொழி கொள்கை
சார்.
எந்த இந்திய சார் பேசுறாங்க?
நிச்சயமாக உங்க அத்தனை பேருக்கு எதிராக இருக்கு.
ஐம்பத்தி ஒரு கோடி பேரு.
சரி
சரி, சமூக நீதியை பத்தி பேசுறீங்க. கடந்த ஆண்டு பதினாறாயிரம் கோடி சப்ளான்ல national central sub-plan for S C S T அன்யூட்டிலைஸ்டா பயன்படுத்தப்படாம தமிழ்நாட்டிலிருந்து திருப்பி அனுப்பப்பட்டிருக்கு.
சார், இல்ல இதே கடந்த கடந்த காலங்கள்ல இருந்து நம்ம அந்த தரவுகள் எடுத்து பார்க்கும்போது நிதி குறைக்கப்பட்டிருக்கிறது நம்மளுக்கு வெளிப்படையாவே தெரியுது.
அதை பத்தி கேட்டீங்கன்னா இது சமூக நீதியா? இதுல கல்வி தொகையும் வரும் இல்ல?
ஏங்க கைப்புண்ணுக்கு கண்ணாடியா?
ஆதிதிராவிடருடைய கல்வி தொகையும் வருங்களா? கல்வி
அன்யூஸ்டு எப்படி சார் சொல்ல
எல்லாம்
உதவி தொகையும் வரும்,
முடியும்?
உங்க யூனியன் பட்ஜெட் எடுங்க, கிளி கிளின்னு கிழிச்சுக்கிட்டு இருக்காங்க எல்லா கல்வியாளர்களும், எல்லாத்தையும் கிளி கிளின்னு கிழிச்சுக்கிட்டு இருக்காங்க.
கல்வி உதவி தொகையும் வருதுங்கிற அதை பயன்படுத்தாம திருப்பி அனுப்பியிருக்கீங்க. அதுக்கு பதில் சொல்லுங்க சார்.
சரி ஓகே சார், நன்றி நன்றி சார்.
இங்க பாருங்க, இல்ல இல்ல நீ திரும்ப திரும்ப சொல்றேங்க, நீங்க மாணவர்கள் மத்தியில தனியார் பள்ளி மாணவர்கள், அரசு பள்ளி மாணவர்கள்ங்கிற ஒரு பிரிவினையை உருவாக்குறீங்க.
முடி முடிச்சிருங்க முடிச்சிருங்க முடிச்சிருங்க. சரி
அனைவருக்குமான கல்வியை கொடுங்க.
ஒரு பிரிவினை உருவா நீங்க தான் உருவாக்க ட்ரை பண்றீங்க.
சரி சார்.